Hi friends, welcome to cinema Sambhavam. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய படம் பி எஸ் வினோத்ராஜ் அவர்களோட டைரக்ஷனில் சக்திவேல் சினிமோட்டோகிராஃபியில் வெளியாக இருக்கக்கூடிய கொட்டுக்காளி படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து சூரி, அனாபென் இவங்கெல்லாம் நடிச்சிருக்கிறாங்க. படத்தோட ஒன்லைன் என்னென்னா, சூரி வந்து ஃபாரினில் வேலைக்கு வேலைக்கு வேலை பார்த்துட்டு ரிட்டன் வராரு. தன்னோட முறை பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கலான்னு வராரு. பட்டு முறை பொண்ணு வந்து ஒரு கீழ் ஜாதி பையனை வந்து ஆல்ரெடி லவ் பண்ணி அவனை தான் கல்யாணம் பண்ணிக்கணுன்ற ஒரு அடமெண்ட்டில் இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதனால் அவங்க என்ன நினைக்கிறாங்க, அந்த பொண்ணுக்கு அந்த பையன் வந்து சூனியம் வச்சுட்டான் அப்படின்னு இவங்க முடிவு பண்ணி அந்த சூனியத்தை வெளியில் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை வந்து அவங்க சூரி அவரோட ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு ஆட்டோவில் ஏற்றிக்கிட்டு அந்த சூனியம் எடுக்கிறவர்கிட்ட கூட்டிகிட்டு போகிறாங்க. இந்த லாங் ஜேர்னி தான் இந்த படம். ஸோ இந்த படம் வந்து எதை பற்றி பேசுதுன்னா, சாதிய வன்மத்தையும் மூட நம்பிக்கையை பற்றியும் ஒரு இந்த பி எஸ் வினோத்ராஜ் அவர்கள் சொல்லியிருக்கிற விதம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. பட் ஆனால் இதில் வந்து கிளைமேக்ஸ் போர்ஷன் அவர் வந்து நம்ம கையில் கொடுத்துட்டாரு. கிளைமேக்ஸை வந்து நீங்களே இதுக்கு ஒரு கிளைமேக்ஸ் கொடுங்க அப்படின்ற மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக அவர் கொடுத்த விதம் தான் வந்து ஏற்றுக்க முடியாமல் இருக்குது. வினோத்ராஜோட கூழாங்கல் படம் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். அதில் அவரோட பர்ஃபார்மன்ஸு, டைரக்ஷனோட திறமை எல்லாமே ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. ஸோ அதை எக்ஸ்பெக்ட் பண்ணி போகும்பொழுது இந்த படத்தில் வந்து இந்த கிளைமேக்ஸை நம்ம கையில் கொடுத்த விதம் ஒரு விதம் தான் இதில் ஏற்றுக்க முடியல. மற்றபடி இந்த படம் வந்து சாதிய வன்மத்தையும் மூட நம்பிக்கையும் பற்றி பேசுகிற விதம்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. இதில் எல்லாருமே அருமையான தன்னோட நடிப்பை வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. அதில் வரக்கூட ஒரு கோழி, ஒரு காளமாடு கூட வந்து ரொம்ப அருமையாக நடிச்சிருக்குது. அதே போல் இதில் வரக்கூடிய மதுரை ஸ்லாங் வந்து ரொம்ப ரசிக்கும்படியாக இருக்குது. கொட்டுக்காளியில் வந்து இந்த கிளைமேக்ஸ் போர்ஷனை தவிர்த்துட்டோம்னா இந்த படம் வந்து முழுக்க முழுக்க வந்து ஒரு டாக்குமெண்ட்ரி ரசிகர்களுக்கு ஒரு பிடிக்கக்கூடிய வித ஒரு படம். கேமரா ஒர்க்கும் பரவாயில்ல, ரொம்ப நல்லா தான் இருந்துச்சு. எஸ்பெஷலாக அதில் மியூசிக்கே இல்லை. மியூசிக்கே இல்லாமல் ஒரு படத்தை டைரக்ட் பண்ணியிருக்கிற விதத்தை நம்ம வந்து பாராட்டி ஆகணும். மியூசிக் வந்து எவ்வளவோ அது இம்பார்ட்டண்ட்டு நம்ம நினைக்கிறத இதை வந்து இந்த பி எஸ் வினோத்ராஜ் அவர்கள் வந்து உடைச்சிருக்கிறாங்க. ஸோ கிளைமேக்ஸ் போர்ஷனை தவிர இந்த படம் வந்து ரொம்ப ஒரு அருமையான படம். இதில் நடிச்சிருக்கக்கூடிய அனைத்து நடிகர்களுமே நல்ல நடிப்பை வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. உங்களுக்கு டாக்குமெண்ட்ரி மாதிரி படம், மூவி, அவார்டு வின்னிங் மூவி பிடிக்குன்னா இந்த படத்தை கண்டிப்பாக பாருங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.